சிவாய நம, ஓம் நம சிவாயா. எல்லாம் வல்ல எம்பெருமானை போற்றி. அப்பா ரொம்ப கஷ்டமான எப்படி இருக்கிறார் பாருங்கள். எவ்வளோ அடியார்கள் எவ்வளோ பேர் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்கள், எல்லார் கண்ணிலையும் படணும் இது. அப்பாவுக்கு எப்பயுமே நம்ம எல்லாரும் நம்ம இருக்கிற அடியார் பெருமக்கள் தண்ணி ஊற்றணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ரொம்ப மனம் வலிக்குது. அவரை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி ரொம்ப சிதலமடைந்து வழிபாடு இல்லாமல் இருக்குது. இந்த வழிபாடு கொண்டுட்டு வரணும். எல்லா அடியார் பெருமக்கள் நீங்கள் பார்க்குறவங்களாம் உங்களால் முடிந்தால் கண்டிப்பாக அப்பாவுக்கு வழிபாடு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லா இடத்துலையும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப முடியாமல் இருக்குது. நந்தி பெருமான் இல்லை, அப்பாவுக்கு ஆவடியார் உடைந்து போயிருக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னா கண்ணீர் வருது. இதை மாதிரி ஒரு நிலைமை நம்ம அப்பாவுக்கு இருக்குதுன்றதை நம்ம எங்கள் பிள்ளைகள்லாம் இருக்கிறோம், எல்லாம் அடியார் பிள்ளைகள்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்து அப்பாவுக்கு நல்ல முறையில் நம்ம இங்கே பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நடக்கணும். முடிந்தளவு உதவி பண்ணுங்கள். அடியார் பெருமக்கள், சிவனடியார்கள் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. ஒரே ஒரு ஷேர், ஏதோ ஒரு வீடியோ போடுறான்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக எல்லார் கண்ணிலும் நம்ம சிவனடியார் கண்ணில் இது படுற மாதிரி ஒரு ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம, ஓம் நம சிவாய. அடுத்த முறை இன்னொரு நிறைய இடத்துல சிவாலயங்கள் இது மாதிரி இருக்குது. நாங்கள் இதை தேடி பயணம் செல்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. சிவாய.